நீ எங்கே, நான் அங்கே. நீ இருக்கிறாய் என்னுள் பத்திரமாக. ஆனாலும் நான் என்னை தொலைத்தேன். எங்கோ என்னை விட்டுவிட்டு வந்தேன். தேடி நான் நாளும் அலைகிறேன். உன்னை கண்ட அந்த நாள் முதல் என்னை நான் இழந்து விட்டேன். திருடிக் கொண்டது நீயாக இருக்கலாம். உன்னை என்னுள் சிறை வைத்து விட்டேன். இப்படி எண்ணி போக வந்தது இல்லை. என் மனதென்றும் தெரியுமா? இது உன் வீடு. உனக்கு ஒரு வீடாக என் மனமென்றும் இருந்து போகும். இது சிறையல்ல உனக்கு. என் மன வீட்டின் திறவுகோல் கூட உன்னிடம்தான் எப்போதும் இருக்கும். அப்படி இருக்கும்போது எப்படி இது உனக்கு சிறை? இல்லவே இல்லை. புரிந்து கொண்டிருப்பாய். என்னை தேடிக்கொள்ள எனக்கு உதவி தேவை. நீயாக வந்தால் நான் நானாக தேடுவேன். இல்லை அது விடுத்து தொலைந்த என்னை மறந்து விடுவேன். என்னுள் நீயாக இருக்க வாழ்வேன். என் பேச்சுக்கு செவி சாய்த்து போக நீ மாறினால் பார், என்னை நான் மீட்கலாம். உன் விருப்பமெல்லாம் எப்போதும் எனக்கு என் விருப்பமாகிட இதை புரிந்தாக வேண்டும் நீ. எனக்குள் இருக்கும் என் இச்சை அறிந்து என்னிலையில் உன் தன்னிலை சிந்திக்குமா? அப்படி ஒரு சிந்தை உன்னில் மலர்ந்தால் தொலைந்த என்னை மீட்டுக் கொள்ள முடியும். அன்னாசி பூத்திருக்க உற்று நோக்கி பூந்துணரில் பல பூ இருத்தல் காண்பது சிலர். அதுபோல்தான் அன்பே உன்னிடம் இழந்துவிட்ட என்னை உற்று நோக்கல் அரிது. ஆலின் வித்து அது நுண்ணியது என்றாலும் பெருவிருட்சம் போன்ற முளையிடும் அறிவாய். உன்னில் இருக்கும் என்னால் ஆவாய் பெரு வளர்ச்சி நீயும் நீயாகவே தான் என்றும். உடலுள் உறையும் உயிராகி அதை இயக்கும் சக்தி போலொரு நிலை மாற்றம் இருக்காது. உன் மீது நான் அப்போது கொண்ட காதல் உன்னை தேற்றி ஏற்றும் எப்போதும் மகிழ்ந்திட. உன் உணர்வை உணர்ந்து நடக்கும் என் குணத்தாலாகும் உன் வாழ்வு வளமாகும். அன்பே ஆருயிரே, நீ இங்கே நான் இங்கே, நீதான் சொல்லாயோ உன் காதல் எங்கே. உணர்வை புரிந்து பரிந்து அனைத்திடம் இரு உடல்கள் ஒன்றாகி மனதால் வாழ்ந்தாலும் ஏற்றங்கள் என்பது தனித்திறன் என்றாகிட தனித்தனியாக வளர்ந்திட நீ உந்திட வேண்டும். நான் நானாகிட என் வழி கடினம், அது வழி போகவிடு துணை இருந்து நீ. உன்னோடு இருப்பதாய் எனக்குள் இருக்கும், என்னோடு இருப்பதாய் உனக்குள் இருக்கும். இந்த உணர்வது கெடாது. நீ நீயாக தெரிய, நான் நானாக தெரிய, இருவரும் ஒருவராக தெரிய. இதுதான் மனவாழ்வு. மண்ணில் பிறந்த நமக்கு கிடைத்த காதல் ஈற்று வாழ்வு. ஆற்றுகை ஆற்றி அறிவோடு தேற்றி போற்றத் தகும் ஒரு வாழ்வு வாழலாம் நாம். பெண்ணாகி நீ பண்போடு இருந்தால் திறன் மீதேறி நம் நலன் கண்டு போகலாம். ஆசை இருக்கிறது, இருந்தும் இவை இப்படி நடந்திட முடியாத தொலைதூரம் நான் போயிருக்கிறேன். அன்புடன் நதுநசி.